பரலோக வண்டி பூட்டி பரலோகம் செல்ல போறேன். விசுவாச வண்டி பூட்டி விண்ணகந்தா செல்ல போறேன். தந்தானே தன தன்ன நன்னே, தந்தானே தன தன்ன நன்னே, தந்தானே தன தன்ன நன்னே, தந்தானே தன தன்ன நன்னே. பரிசுத்த வண்டி பூட்டி பரலோகம் செல்ல போறேன். விசுவாச வண்டி பூட்டி விண்ணகந்தா செல்ல போறேன். தந்தானே தன தன்ன நன்னே, தந்தானே தன தன்ன நன்னே. அப்பாவையும் அம்மாவையும் அழகாக ஏத்திக்கிட்டு மாமாவ மாமியையும் மறக்காம கூட்டிக்கிட்டு தந்தானே தன தன்ன நன்னே, தந்தானே தன தன்ன நன்னே. அண்ணன் தம்பி எல்லாரையும் அள்ளி போட்டு ஏத்திக்கிட்டு புள்ள குட்டி எல்லாரையும் பொண்ணு போல ஏத்திக்கிட்டு தந்தானே தன தன்ன நன்னே, தந்தானே தன தன்ன நன்னே.
மாமா, மாமியாரு, அப்பா, அம்மா, புள்ள ஊட்டி, இது எல்லாத்தையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறது சாதாரண விஷயமா?
மாமி, அம்மா, இல்லையே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
முக்கியமான ஆளை விட்டீங்களேயா.
அதான் சொந்தக்கார எல்லாரையும் சுத்தி வளைச்சு ஏத்திக்கிட்டு பொண்டாட்டி அவளையும் என்னோட நான் கூட்டிக்கிட்டு தந்தானே தன்ன தன்ன நன்னே, தந்தானே தன்ன தன்ன நன்னே.
சொந்தக்காரன்
சொந்தக்கார எல்லாரையும் சுத்தி வளைச்சு ஏத்திக்கிட்டு பொண்டாட்டி அவளையும் என்னோட தான் கூட்டிக்கிட்டு தந்தானே தன்ன தன்ன நன்னே, தந்தானே தன்ன தன்ன நன்னே.
என்ன சேலஞ்சுனா, நம்ம மட்டும் ஒரு வாடி மேல போறது நம்ம போறோங்கிறத அவரே நம்மளை சரி செஞ்சு கூட்டிட்டு என்ன செஞ்சிருவாருன்னா இப்ப நமக்கு இருக்கிற பெரிய சவால் என்னன்னா, தேவன் எனக்கு தந்த உறவுகளோட, சொல்லுங்க, உறவுகளோட
ரொம்ப ஈஸி. போயிடுவாரு. உறவுகளோட
எசைஞ்சிருக்கிறது.
எசஞ்சிருக்கிறது.
தேவன் நம்மளோட இணைச்சிருக்கிற உறவுகளோட எசைஞ்சிருக்கிறது.